ஓம் சக்தி. திருநியமம் சப்தக்கன்னியர் மாகாளத்து காளாப்பிடாரி அம்பிகையே போற்றி. வைகாசி விசாகம் பேரரசர் அவதார திருநாள் வைகாசி பௌர்ணமி விழா அடுத்தடுத்து நாம் கொண்டாடி கொண்டிருக்கின்றோம். பேரரசர் பெரும்பிடுகு முத்தரையர் சுவரன்மாறன் தமிழ்க்கடவுள் முருகப்பெருமானுக்கு பிறகு அன்னை படாரியிடம் வேல் பெற்று வேல்மாறன் காளாப்பிடாரி வேல்மாறனுக்கு வாகைப்பு கொடுத்து காரணத்தினால் போர்க்களத்திற்கு செல்லுகின்ற போதே வாகைப்பு சூடி சென்று போர்க்களத்தில் வெற்றி பெற்ற வேந்தன். அந்த பெருவேந்தனுடைய இஷ்ட தெய்வம், வெற்றி கொடுத்த தெய்வம்தான் இந்த காளாப்பிடாரி. இந்த தெய்வத்தை வணங்கிதான் பேரரசர் பெரும்பிடுகு முத்தரையர் சுவரன்மாறன் முத்தரையர் பேரரசர் முத்தரையர் சாம்ராஜ்யத்தை தோற்றுவித்து தமிழ்கோறும் நல்லுலகுக்கு அறவழியில் நல்லாட்சி நடத்திய மாபெரும் சக்கரவர்த்தி இந்த சுவரன்மாறன். தமிழுக்கு முதல் முதலாக மெய்கீர்த்தி கண்ட வேந்தன். அகண்ட பாரதத்திலே ஆயிரத்தெட்டு லிங்கங்களை வைத்து வணங்கியவன். புலவர்களை போற்றிய பெருமகனார். ஓலைச்சுவடியில் இருந்த தமிழை கல்வெட்டிலே வடித்தவன். மெய்கீர்த்தி கண்ட வேந்தன், தமிழ்தாயினுடைய தலைமகன். அந்த பெருவேந்தன் அமைத்த கோட்டை காளாப்பிடாரி இன்றைக்கு மண்மேடாக இருக்கின்றது. இதையெல்லாம் மீட்டுருவாக்கம் செய்ய வேண்டியது பேரரசருடைய பேரப்பிள்ளைகளுடைய கடமை. மத்திய அரசையும் தமிழக அரசையும் வலியுறுத்தி அந்த கோயிலை மீண்டும் அமைத்து தர நாம் அறவழியிலே போராடுவோம், போராடுவோம், போராடுவோம். முத்தரையர்கள் நீர் மேலாண்மை, குடைவரை கோயில்கள், கோட்டைகள் அமைத்தவர்கள், தமிழகத்திலே நல்லாட்சி நடத்தியவர்கள். அப்படிப்பட்ட இந்த முத்தரையருடைய வரலாற்றினை முத்தரையர் சாம்ராஜ்யம் என்ற அடிப்படையில் மிக விரிவாக அழகாக முந்நூறு பக்கங்களுக்கு மேலாக தொகுத்திருக்கின்றோம். இந்த நூலுடைய விலை முந்நூறு ரூபாய் இருந்தாலும் பேரரசுடைய அவதார திருநாளிலே ஐம்பது சதவீத விழுக்காட்டிலே உங்களுக்கு நூற்றி ஐம்பது ரூபாய்க்குத்தான் இந்த நூலினை நாங்கள் உங்களுக்கு தர இருக்கின்றோம். நீங்கள் எவ்வளவோ செலவு செய்கின்றீர்கள். இந்த முத்திரை சாம்ராஜ்ய நூலினையும் தொகை கொடுத்து நீங்கள் வாங்க வேண்டும் என்று இறைகரம் கூப்பி கேட்டுக்கொள்கின்றோம்.
நாளைக்கு வரலாறு படைக்கப்பட வேண்டுமென்றால் நேற்றைய வரலாற்றினை நீங்கள் படிக்க வேண்டும், உணர வேண்டும். அதன் அடிப்படையில் தான் நம் முன்னோர்கள் சாதித்த சாதனைகளெல்லாம் இந்த முத்தரையர் சாம்ராஜ்யம் என்ற நூலிலே தொகுத்திருக்கின்றோம். பல நூலாசிரியர்கள் எழுதிய செய்திகளையெல்லாம் தொகுத்து தந்திருக்கின்றோம். இன்னும் எண்ணற்ற செய்திகள் இருக்கின்றன. அவற்றையெல்லாம் நீங்கள் தொகுக்க வேண்டும். உங்கள் ஊர், உங்கள் குடும்பம், உங்களுடைய குலதெய்வம் இந்த வரலாற்றையெல்லாம் தொகுக்கின்ற பொழுது மிகப்பெரிய ஒரு முத்தரையர் வரலாற்று நூல் நமக்கு மிகப்பெரிய அளவிலே கிடைக்கும். தமிழகத்தினுடைய தொன்மக்குடியாக இருந்து தமிழகத்துக்காக நாம் பல்வேறு போர்களை நடத்தி நாம் தமிழ் சமூகத்திற்கு நிறைய தொண்டாற்றி இருக்கின்றோம். ஆனால் இன்றைக்கு ஜனநாயக யுகத்தில் சுதந்திரத்திற்கு பிறகு நாம் அனைத்து உரிமைகளையும் இழந்து நிற்கின்றோம். இன்றைக்கு ஒரு மாநிலங்களவை உறுப்பினர் கூட நம்முடைய முத்திரை சமூகத்திற்கு இல்லை. ஐஏஎஸ் ஆகும், ஐபிஎஸ் அதிகாரிகளாகவும் நீங்கள் வர வேண்டும். மீண்டும் தமிழகத்தில் முத்தரையர் சாம்ராஜ்யம் வளர வேண்டும். நீங்கள் எந்த துறை எடுத்தாலும் அந்த துறையில் வல்லுநர்களாக படித்து முன்னேற்றம் கண்டு பெரும்பிடுகு முத்தரையர் போல நீங்கள் வாகைப்பு சூட வேண்டும் என்பதற்காக இந்த முத்திரை சாம்ராஜ்ய நூலை வெளியிடுகின்றோம். வாழ்த்துங்கள். நன்றி, வணக்கம்.